ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, தைப்பூசத்தில் எந்த ஒரு பூஜையும் கட்டுப்பாடுகளுமே இல்லாமல் செய்கிற மாதிரியான முறைகள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நேற்று வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எல்லாம் கேட்டிருக்கீங்க. இது வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்க. அதாவது எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லாமல் நீங்கள் இதை பயன்படுத்துறதுனாலும் பயன்படுத்திக்கலாம். இல்லை நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு பண்ணுறதுனாலும் இதை யூஸ் பண்ணலாம். வீட்டிலேருந்து செய்கிறதுனாலும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். இதே ஒரு இந்த ஒரு விஷயத்தை வந்து இரண்டு வகையாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் வந்து இதை நமக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. ஒன்று, சித்தர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இதை பயன்படுத்தி நீங்கள் எதை கேட்டாலும் நடக்கும், தடைகளை உடைச்செறியும், கண்டிப்பாக வெற்றிக்கான ஒரு சொல்யூஷனை வந்து கொடுக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்னொன்று, அன்னை ஆதிபராசக்தியை murugan உக்கு உரைச்ச ஒரு விஷயம் என்னென்னா, யார் ஒருத்தங்க இந்த மந்திரத்தை சொல்லி உங்கள்கிட்ட ஒரு வரம் கேட்டாலோ, தங்களோட தேவைக்காக கேட்குறாங்களோ, இல்லைன்னு மறுக்காமல் அதனை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மந்திரத்துக்கான ஒரு பவரை வந்து உபதேசித்து அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. நம்ம இன்றைக்கி அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க thaipoosam எல்லாம் கோயிலுக்கு போகிறத பார்த்தா ஆசையாக இருக்குது, எனக்கும் இதெல்லாம் செய்யணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் நீங்கள் ரூல்ஸ் எல்லாம் சொல்கிறீங்களே எனக்கு அதுதானே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து யோசிக்கலாம். நீங்கள் வந்து ரூல்ஸே இல்லாமல் இந்த முறையை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த விஷயத்துக்குன்னு ரூல்ஸ்னு சொன்னால் ஒரு சின்ன விஷயத்த வேணால் சொல்லலாம். குறைஞ்சது மூணு நாளைக்கு இதை கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி பண்ணாலும் சரி, குறைஞ்சது மூணு நாளைக்கு வந்து இதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மூணு நாள்லையே உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைச்சிரும். அந்த மூணு நாளைக்கு உள்ளவே உங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாளில் கிடைச்சாலுமே மூன்று நாட்களும் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று, எழுதுறது. சரிங்களா? நம்ம வீடியோவில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாய் விட்டு சொல்கிறதுல ஒரு பவர் எப்படி இருக்கோ அதே மாதிரி மனசார உட்காந்து எழுதுறதுலேயும் ஒரு பவர் இருக்குது. இந்த எழுதுறது அப்படிங்கிறது கடவுளோட நம்மளை டைரெக்டாக கனெக்ட் பண்ணும். ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரு லெட்டர் மூலமாக பேசும்போது எப்படி அவங்களுக்கும் நமக்கும் உண்டான ஒரு உறவுங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பில்டப் ஆகும். அந்த மாதிரி ஒரு உணர்வு அது. அந்த எழுதுறதுங்கிறது கடவுள்கிட்ட நம்ம டைரெக்டாக சொல்கிறதுக்கு ஒரு சமம் தான் இது. அதனால் உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் மனசில் நல்லா வச்சுட்டு எனக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த சக்தி வாய்ந்த மந்திரம் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து பூஜை கட்டுப்பாடுகள் இல்லாமல் கூட இதை நீங்கள் உபயோகிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை, குறைஞ்சது இருபத்தேழு முறை எழுதணும், அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை. இது ரெண்டில் உங்களுக்கு எது சௌகரியப்படுமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இருபத்தேழு முறைங்கிறது ஈஸி தானே, நூற்றி எட்டு முறைங்கிறது அதிகபட்சம் உங்களால் அது கூட முடிஞ்சதுன்னா அதை கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மந்திரத்தை க்ரீன் கலர் பென்னால் எழுதணும். சரிங்களா? பச்சை கலர் பென்னால் எழுதுங்க, ஒயிட் கலர் கோடு போடாத பேப்பரில் எழுதணும். ஸோ இப்படி வந்துட்டு நீங்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் வந்து இதை நீங்கள் எழுதிட்டு வரும்போது மூன்று நாட்களுக்குள்ளேயே நீங்கள் கேட்குற விஷயம் கண்டிப்பாக நடந்துடும் அப்படிங்கிற சில விஷயங்கள் வந்து இருக்குது. இப்போது அந்த மந்திரம் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் காமிச்சு கொடுக்குறேன். கரெக்டாக அந்த மந்திரத்தை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய சுச்சுவேஷனில் அது உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த மந்திரம். ஓம் சிங் சிங் சங் சங் சாம்பவி புத்ராய நம நம வாவா ஸ்வாஹா.
ரொம்ப பவர்ஃபுல்லுங்க, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப ஈஸியும் கூட. நீங்கள் சொல்லிகிட்டே எழுதுறதா இருந்தால் கூட எழுதலாம், இல்லை வெறும் எழுத மட்டும் செய்யறனா கூட செய்யலாம். ரெண்டையுமே இதில் நீங்கள் பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். இப்படி எழுதி வச்சுட்டு அந்த மூன்று நாட்களுக்குள்ளே நீங்கள் கேட்குற விஷயம் நடந்துருச்சா அடுத்த வேறொரு விஷயத்துக்கு நீங்கள் பண்ணலாம். இது ஒரு மெத்தட். நான் சொன்னாலே இது இரண்டு வகையாக பண்ணான்னு. இன்னொரு மெத்தட் என்னென்னா, இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துருப்பீங்க, ஒரு அம்மா வந்து கையில் தண்ணி வச்சுருப்பாங்க. அந்த தண்ணிக்குள்ளே சிவப்பு நிற பூவும் வெள்ளை நிற பூவும் வந்து இருக்கும். இது வந்து ஒரு வகை, இது ஒரு சக்தியை காமிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இந்த தண்ணியில் சிவப்பு நிற பூவையும் வெள்ளை நிற பூவையும் போட்டு பண்ணுறது எதுக்காகனா, அதாவது வருஷ கணக்கில் முடியாமல் இருக்கும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் ரெண்டு தலைமுறையாக பார்த்துட்ருக்கோம், கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருஷமாக போயிட்டுருக்கு, இருபது வருஷத்துக்கு மேலே பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பல வருஷங்களாக போராடிட்டு இருக்கிற பிரச்சனைகள், வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, இந்த மாதிரி தீராத இழுபறியாக இருந்துட்டு இருக்க பிரச்சனையெல்லாம் இந்த முறையை செய்யும் போது அது டக்குன்னு முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது என்னென்னா சேம் இதே மந்திரத்தை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். பட் எப்படி பயன்படுத்த போகிறோன்னா, ஒரு பவுலில் தண்ணி எடுத்துட்டு நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணுறது போல் வெள்ளை நிற பூவாலையும் சிவப்பு நிற பூவாலையும் ரெண்டையுமே மாற்றி மாற்றி ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நூற்றி எட்டு முறையோ அல்லது இருபத்தேழு முறையோ அந்த பூக்களை தண்ணிக்குள்ளே போட்டு இப்படி பண்ணுறனால அந்த தண்ணியோட பவர் உங்களுக்கு தெரியும். தண்ணிக்கு வந்து கேட்குற சக்தி இருக்குது. தண்ணி வந்துட்டு பஞ்சபூதங்களை ஒன்றுங்கிறனால நம்ம கேட்குற விஷயத்த அப்படியே செஞ்சு கொடுக்கும். நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே உள்வாங்கிக்கும் தண்ணி, நல்லபடியாக அதை முடிச்சு கொடுக்கும். நல்லதை சொன்னால் நல்லதை எடுத்துக்கும், சரிங்களா? அந்த மாதிரி அப்படியே உள்வாங்கிக்கிற சக்தி தண்ணிக்கு இருக்குது. இந்த பூக்களுக்கும் ஒரு பவர் இருக்கனால இதை வச்சு நம்ம செய்யும் போது கண்டிப்பாக அது பாசிட்டிவாக நடந்துடும். அது எத்தனை வருஷம் நடக்காமல் இருக்கிற விஷயமா இருந்தாலும் நடத்தி காமிச்சிரும், சாத்தியமே இல்லாததை சாத்தியமாக்கி காமிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அதை பற்றி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ டவுட் என்னென்னா, அதாவது வெள்ளை பூவில் ஒரு இருபத்தேழு முறை, சிவப்பு பூவில் ஒரு இருபத்தேழு முறை அப்படியும் சொல்லலாமானா அப்படியும் சொல்லலாம். இல்லைன்னா மொத்தமாக இருபத்தேழு முறை ஒரு ஒரு வாட்டி நீங்கள் மந்திரம் சொல்லும் போது வெள்ளைப்பூவை போடுங்க, இன்னொரு வாட்டி சொல்லும் போது சிவப்பு நிற பூவை போடுங்க, இப்படியும் கூட நீங்கள் சொல்லலாம். சிவப்பு நிற பூக்கள்ங்கிறது எந்த பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளை நிற பூக்கள்ங்கிறது மல்லிகைப்பூவாக இருந்தால் பரவாயில்ல, சரிங்களா? இதுதான் இதுக்கு ப்ரொசீஜர். இப்படி பண்ணிவிட்டு அந்த தண்ணியை நீங்கள் என்ன பண்ணணும், செடிகளுக்கு ஊற்றி விட்டுருங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே, இந்த முறையை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் கண்டினியூவாக மூணு வாட்டி பண்ணணும், மூணு நாளைக்கு, சரிங்களா? இந்த இரண்டுமே வந்துட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கம்பல்சரி மூணு நாட்கள் பண்ணி ஆகணும். இப்போ நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தேன், அது வந்து ஆறு நாட்கள் செய்கிற மாதிரி அந்த விஷயம் வந்து நான் சொல்லியிருந்தேன். இது வந்துட்டு நீங்கள் ஒச்சப்படையில் ஐந்து நாட்கள், அதாவது இன்றைக்கி தொடங்கி நீங்கள் பிப்ரவரி ஒன்று வரைக்கும் பண்ணலாம், அஞ்சு நாட்கள் பண்ணலாம், மூன்று நாட்கள் பண்ணலாம், குறைஞ்சது மூணு நாட்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஸோ வீடியோ பார்க்குறவங்களுக்கு முன்கூட்டியே சொல்லிட்டால் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குமே அப்படிங்கிறக்காக தான் இப்போ இந்த பதிவு வந்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.
கோயிலுக்கு போய் உட்காந்து கூட இதே முறையை நீங்கள் செய்யலாம். கோயிலில் உட்காரும் போது அது இன்னும் பவர் காமிக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அந்த இடம் அப்படி அப்படிங்கிறனால பாசிட்டிவான வைப்ரேஷன் நிறைய நிறைஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் கோயிலில் போய் உட்காந்து எழுதுறதா இருந்தாலும் எழுதலாம். கோயிலில் போய் கிழக்கு பக்கம் பார்த்து உட்காந்து இந்த மாதிரி அர்ச்சனை பண்ணி நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. உங்களுக்கு எது ஈஸி, உங்களால் எது முடியுமோ அதை வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி எழுதி வைக்கிற பேப்பர்லாம் வந்துட்டு நிறைய இருக்குது. அதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வச்சுட்டே இருக்கீங்கன்னா, ஏன்னா சுவாமி சம்மந்தப்பட்டது வெளியே போடுறக்கும் கஷ்டமாக இருக்குது, வெளியில் ஏதாவது குப்பையில் போட்டால் கால் பட்டுருமோன்னு ஒரு மனசுக்கு ஒரு அக்கியானமாக இருக்குது. இப்படியெல்லாம் சில பேர் வந்து சொல்கிறீங்க மெசேஜில். அப்படியெல்லாம் இருக்குன்னா நீங்கள் அதை கவலைப்பட வேண்டாம். அந்த பேப்பர்ஸ்லாம் ஒன்றா சேர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே தான் இருப்போம். அதெல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சுட்டு நீங்கள் பேப்பர்காரங்க கிட்ட போட்டுருங்க. சரிங்களா? ஏதாவது எடைக்கு போடுவீங்கல்ல, வேஸ்ட்டெல்லாம் போடுவீங்கல்ல, அப்போ நீங்கள் அதை எடைக்கு போட்டுருங்க. இல்லைன்னா உங்களுக்கு சங்கடமே வேண்டாம்னா, மனசு உறுத்தலாக இருக்க வேண்டாம்னா தண்ணியில் போட்டுருங்க. சரிங்களா? ஓடுற தண்ணி ஏதாவது இருக்கும், கிணறு ஏதாவது இருக்குன்னா அப்படி போட்டுட்டிங்கன்னா கூட அதெல்லாம் போயிடும். ஸோ இப்படி வந்து கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம் இதையே. இந்த மாதிரி டைமிங்கில் பிரசாதம் வச்சு வழிபடுறது ஒரு முறை இருக்குது. வெள்ளை நிற பிரசாதம் murugan உக்கு செஞ்சு வைங்க, ரொம்ப பிடிக்கும். வெள்ளை நிற பிரசாதம் செஞ்சு வைக்கும் போது ரொம்ப பாசிட்டிவாக முடியும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களும் கொடுத்துருக்காங்க. வெள்ளை நிற பிரசாதம் அப்படிங்கும் போது ரொம்பலாம் எஃபர்ட் எடுக்காமல் பால் வச்சா கூட போதும். சரிங்களா? ஒரு டம்ளர் பால் வச்சு கூட நீங்கள் செய்யலாம். அவல் வச்சு செய்யலாம், வெண்பொங்கல் வச்சு செய்யலாம். வெறும் சாதம், வெள்ளை சாதம் நம்ம சாப்பாடு வடிப்போம் இல்லையா, அந்த வெள்ளை சாதத்தில் தேனூற்றி வச்சு கூட நீங்கள் செய்யலாம். வெள்ளை சாதத்தில் சர்க்கரை போட்டு கூட நீங்கள் வைக்கலாம். இப்படியெல்லாம் கூட செய்யலாம். வெறும் சர்க்கரை கூட நீங்கள் பிரசாதமாக வைக்கலாம் murugan உக்கு. இப்படி வெள்ளை நிற பிரசாதங்களை வைக்கும் போது அதுவும் அவருக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னலாம் முறையில் எப்படியெல்லாம் சிம்பிளாக செய்ய முடியுமோ அத்தனை விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களால் எதெல்லாம் பண்ண முடியுமோ, எதெல்லாம் ஈஸியாக இருக்கோ அதெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏதாவது ஒரு பிரசாதம் வச்சா கூட போதும். அப்படி இல்லையா மூன்று நாட்கள் முடிச்சுட்டு மூன்றாவது நாள் மட்டும் ஏதாவது பிரசாதம் வச்சு கூட நீங்கள் அதை வழிபாடை முடிக்கலாம். மூணு நாளைக்கு அப்புறம் வேற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? இவ்வளோதாங்க. செஞ்சு பாருங்கள், நல்லா பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் பதிவெல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் ஒரு லைக் கொடுங்க. Thank you so much.